அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா தசம எண்கள், Decimal numbers அப்படின்னா என்னன்னு பார்ப்போமா? வாங்க. தசம எண்கள், Decimal numbers அப்படின்னா என்னன்னா 10இன் அடுக்குகளை பகுதியாக கொண்ட பின்னங்கள் தான் தசம எண்கள். 10ஓட அடுக்குனா என்னது? 10இன் அடுக்கு அப்படின்றது என்னன்னா இப்போ 5/10, இப்போ 12/100, இந்த மாதிரி 6/1000 இந்த மாதிரி இருக்கு. அதாவது பகுதியாக 10ஓடைய அடுக்கு, இதெல்லாம் என்னது? 10ஓடைய அடுக்க பகுதியா இருக்கிற நம்பர்ஸை தான் நம்ம என்ன பண்ணுவோம்? தசம எண்கள் சொல்லுவோம். டெஃபினேஷன் எழுதலாமா? அப்படின்னா 10இன் அடுக்குகளை பகுதிகளாக கொண்ட பின்னங்கள் தசம பின்னங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் என்ன பண்ணுவோம்? ஒரு சாக்லேட் எடுக்குமா? என்ன சாக்லேட் எடுக்கலாம்? ஒரு டேரி மில்க் எடுத்துக்கலாம். இது டேரி மில்கானா இதுதான் டேரி மில்க், நம்பி தான் ஆகணும். இதை நம்ம 10ஆ பிரிப்போம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு டேரி மில்க் எடுத்துட்டோம். இதுல எத்தனை சாக்லேட் இருக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10 சாக்லேட் இருக்கு. இதுல இருந்து நான் ஒரு பகுதியை மட்டும், ஒரு சாக்லேட் மட்டும் எடுக்கிறேன் அப்படின்னா, ஒரு பகுதியை நான் கட் பண்ணி எடுத்தேன் அப்படின்னா இதை எப்படி எழுதுவோம்? பின்னத்துல ஃபுல்லுமே இருக்கிறத பகுதியிலையும் கட் பண்ணி எடுத்ததை தொகுதியிலையும் எழுதுவோம். இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? 1/10ன்னு கிடைச்சிருக்கு. இப்போ நான் 2 சாக்லேட் எடுக்கிறேன். 2 சாக்லேட்டை கட் பண்ணி எடுத்தேன். இப்போ இது என்ன கிடைக்கும்? 2/10ன்னு கிடைக்கும். சரி, 5 சாக்லேட் எடுக்கிறேன். இப்போ 5 சாக்லேட்டை நான் கட் பண்ணி எடுக்கிறேன்னா என்ன கிடைக்கும்? 5/10. 10 பகுதியாகவும் நம்ம கட் பண்ணி எடுக்கிற சாக்லேட்ஸ் தொகுதியாகவும் இருக்கும். ஏன் இந்த 10 போகிறோம்? ஒரு முழு பகுதியை நம்ம 10 பீஸாக பிரித்து அதிலிருந்து ஒரு பீஸை மட்டும், ஒரு பகுதியை மட்டும் எடுத்திருக்கோம். இது எப்படி தசம வடிவத்தில் எழுதலாம் அப்படின்னா, இதனுடைய தசம வடிவம் 0.1 அப்படின்னும், இதனுடைய தசம வடிவம் 0.2, இதனுடைய தசம வடிவம் 0.5. எப்படி இது 0.1 அப்படின்னு எழுதியிருக்கோம்னா, இப்போ 10 என்னது? வகுக்கும் எண், 1 என்னது? வகுப்படும் எண். இதை எப்படி வகுப்போம் அப்படின்னா, நம்ம இப்போ 10 10 உள்ளவா போடுவோம்? கிடையாது. 1 என்னன்னு வகுப்படும் எண். ஐயோ 10 தான் பெருசா இருக்கு, 1 சின்னதா இருக்கு, அதை தான் வெளியில போட்டு நம்ம வகுக்கணும் போல. அந்த மாதிரிலாம் வகுக்க கூடாது. பகுதியில என்ன இருக்கோ அதுதான் நமக்கு என்னது? வகு எண். தொகுதியில என்ன இருக்கோ அது வகுப்படும் எண். 1ல எத்தனை 10 இருக்குன்னா ஒரு 10 கூட 1ல இல்லை அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? 0 0 போட்டு புள்ளி வைப்போம். இந்த புள்ளி வைக்கிறதோட விட மாட்டோம். என்ன பண்ணுவோம்? இந்த 1 பக்கத்துல ஒரு 0வை போடுவோம். ஒரு 0வை போட்ட உடனே இது என்ன இருக்கு? 10 இருக்கு. 10ல எத்தனை 10 இருக்குன்னா ஒரு 10 இருக்கு. ஒரு 10 10, ரிமைனிங் நமக்கு 0. இப்போ இந்த 1/10 அப்படின்றது நமக்கு என்ன மாதிரி கிடைச்சிருக்கு? அதாவது தசம வடிவத்துல கிடைச்சிருக்கு. அதே போலதான் இந்த 2/10 5/10 அப்படின்றது நம்ம 0.5 0.2 இந்த மாதிரி நம்ம எழுதலாம். இதை நீங்களே சால்வ் பண்ணி பார்த்துக்கோங்க. 0.1 அப்படின்னு இருக்கு. இதை நம்ம 1 அப்படின்னு மட்டும் படிக்க கூடாது. இல்லை இங்க 0 1 அப்படின்னு சொல்லக்கூடாது. 0.1 அந்த மாதிரி தான் சொல்லணும். ஏன் இந்த புள்ளி அப்படி சொல்றேன்னா, இந்த புள்ளி அப்படின்றது தான் நம்ம என்னது இந்த தசமத்தை குறிக்கும். அதனால இதை எப்படி நம்ம படிக்கணும் அப்படின்னா 0.1 0.1 அந்த மாதிரி படிக்கணும். புள்ளிய மறக்க கூடாது. புள்ளிய நம்ம ப்ரொனன்சியேஷன் பண்ணணும். புள்ளி அப்படின்றது தான் நம்ம என்னது தசமத்தை குறிக்குது. இப்போ ஒரு முழு எண் எடுத்துக்கிறோம். முழு எண் பிளஸ் ஒரு தசம எண் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது என்ன எண்கள்னா தசம எண்கள் தான் சொல்லுவோம். இப்போ ஒரு முழு எண் என்ன எடுத்துக்கலாம்? 6 எடுத்துக்கலாம். பிளஸ் தசம எண் இப்போ என்ன பார்த்தோம்? இப்போ 0.2 எடுத்துப்போமா? இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? 6.2 வரும். இப்போ இது ஒரு முழு எண் எடுத்திருக்கோமே, இது முழு எண்ணா அப்படின்னா கிடையாது. இது ஒரு தசம எண். ஏன் அப்படின்னா இங்க ஒரு புள்ளி 2 வந்திருக்கா? இந்த புள்ளி என்னத்தை குறிக்குது? தசம எண்களை குறிக்கிறதுனால, இந்த புள்ளி தசமத்தை குறிக்கிறதுனால இது என்ன எண்? ஒரு தசம எண். ஒரு முழு எண்ணும் ஒரு தசம எண்ணையும் ஆட் பண்ணா நமக்கு கிடைக்கிற இந்த நம்பர்ஸ் ஒரு தசம எண். அதாவது இப்போ இதை 6.2 இது ஒரு தசம எண். இந்த தசம எண்ல இந்த புள்ளிக்கு இடது பக்கம் இந்த பக்கம் வர எண்ணை நம்ம என்ன சொல்லுவோம்? முழு எண்ணாவும், இந்த பக்கம் வர நம்பர்ஸை நம்ம தசம எண் அப்படின்னு சொல்லுவோம். புள்ளிக்கு வலதுபுறம் வர எண் தசம எண்ணாகவும், புள்ளிக்கு இடதுபுறம் வர எண் முழு எண் அப்படின்னு சொல்லுவோம். 7269 இந்த மாதிரி ஒரு தசம நம்பர் இருக்கு அப்படின்னா இதை எப்படி படிக்கலாம் அப்படின்னா 72 72 அப்படின்னு படிக்கலாம். ஆனா இந்த புள்ளிக்கு அப்புறம் இருக்க இந்த 69 இருக்க இதை 69 69 அந்த மாதிரி படிக்க கூடாது. தசம புள்ளிக்கு அடுத்து வர நம்பர்ஸை நம்ம ஒவ்வொன்றா தான் படிக்கணும்.
அடுத்து என்னன்னா, இப்போ எல்லா முழு எண் இருக்கா, முழு எண் எல்லாத்தையுமே நம்ம தசம எண்ணா கன்சிடர் பண்ணலாம். என்ன முழு எண்ணை எல்லாமே பின்னமா எடுத்துக்கலாம்னு சொன்னோம், தசம எண்ணாவும் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு முழு எண் எடுத்துப்போமா, 5 இருக்கு. இதை எப்படி எழுதலாம்னா 0.0 அந்த மாதிரி எழுதலாம். இப்போ புள்ளி நடுவுல வந்தாலே என்ன சொல்லியிருக்கோம், தசம எண்கள் சொல்லியிருக்கோம். இப்போ இதை ஏன் 0.0 அப்படின்னு எழுதுறோம் அப்படின்னா, இந்த 0 புள்ளிக்கு அப்புறம் வர இந்த 0க்கு மதிப்பு கிடையாது. இப்போ 5250 இருக்கு அப்படின்னா நம்ம இதை 525 மட்டும் எழுதினாலே போதுமானது. இந்த 0க்கு புள்ளிக்கு அப்புறம் வர 0க்கு மதிப்பு கிடையாது. இப்போ நம்ம ஒரு முழு நம்பர் 6 எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதை தசம எண்ணில் எப்படி எழுதலாம், 6.0ன்னு எழுதணும்னா இதனுடைய வேல்யூ என்னன்னா 6 தான். ஏன் அப்படின்னா இதை 0க்கு மதிப்பு கிடையாது. அதனால நம்ம இதை என்னன்னு எடுத்துக்கலாம், 6ன்னு முழு நம்பராகவே எடுத்துக்கலாம். இதை தசம எண்ணாவும் கருதணும் அப்படின்னா 0.0 இந்த மாதிரி எழுதணும்னா இது ஒரு தசம எண். அதாவது எல்லா முழு எண்களுமே ஒரு தசம எண். என்ன சொல்லியிருக்கோம், எல்லா முழு எண்களுமே தசம எண்கள். ஏன் அப்படின்னா இப்போ முழு எண்ணை தசம எண்ணா எடுத்துக்கலாம் அப்படின்னா 3.0 அப்படி போடுறோம் அப்படின்னா இந்த 0க்கு வேல்யூ கிடையாது. இதனுடைய வேல்யூ 3 அப்படின்ற முழு நம்பராக தான் நமக்கு கிடைக்கும். அதனால எல்லா முழு எண்ணையும் நம்ம தசம எண்ணாவும் எழுதிக்கலாம். அடுத்து என்னன்னா, இப்போ ஒரு முழு எண் எழுதுவோம், 543.256ன்னு எழுதுவோம். இந்த முழு எண் பகுதியை நம்ம எப்படி கன்சிடர் பண்ணுவோம், இதை இது ஒன்றுக்கள், இது பத்துக்கள், இது நூறுக்கள்னு எடுப்போம். புள்ளிக்கு அப்புறமா வர நம்பர்ஸை எப்படி எழுதுவோம் அப்படின்னா, இது 10ல் ஒரு பகுதி, இது 100ல் ஒரு பகுதி, இது 1000ல் ஒரு பகுதி, இந்த மாதிரி எடுப்போம். அதாவது எப்படின்னா, ஒரு முழு எண் பகுதி இருக்குன்னா இதனுடைய இட மதிப்பு இந்த வலது புறத்துல இருந்து இந்த இடது புறத்துக்கு என்ன பண்ணினே வரும், உயர்ந்து கொண்டே அதிகமாகினே இன்க்ரீஸ் ஆயிட்டே வரும். இந்த புள்ளிக்கு அப்புறம் இருக்க இந்த நம்பர்ஸ்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, வலப்புறத்துல இருந்து இடது புறத்துக்கு அதனுடைய மதிப்பு குறைஞ்சு கொண்டே கம்மியாயிட்டே போகும். அது எப்படி அப்படின்னா, ஒரு முழு எண்ணின் இடமதிப்பு 10இன் அடுக்குகளாக வலப்புறத்திலிருந்து இடப்புறமாக உயர்ந்து கொண்டே செல்லும். அதாவது இது ஒரு முழு எண், இதனுடைய மதிப்பு, இடத்தோட மதிப்பு என்ன அப்படின்னா இந்த பக்கம் வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமா என்ன பண்ணுமா, இன்க்ரீஸ் ஆயிட்டே வரும். எப்படி அப்படின்னா இது என்ன சொல்லுவோம், இது ஒன்றுக்கள், இது பத்துக்கள், இது நூறுக்கள். இந்த மாதிரி ஒரு முழு எண்ணோட இடமதிப்பு 10இன் அடுக்குகளா வலப்புறத்திலிருந்து இடப்புறமாக உயர்ந்து கொண்டே செல்லும். ஆனா தசம பின்னத்தின் இடமதிப்பு இடப்புறத்திலிருந்து வலப்புறமாக 10இன் அடுக்குகளாக குறைந்து கொண்டே செல்லும். இப்போ இது 1, இது 10, இது 100 சொன்னோம். இந்த சைடு இருக்க நம்பர்ஸை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இது என்ன சொல்லுவோம்? 10ல ஒரு பகுதி, இது 100ல ஒரு பகுதி, இது 1000த்துல ஒரு பகுதி. இந்த மாதிரி போகும்போது நமக்கு வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே வருது. முழு எண்ணோட வேல்யூவானது இடப்புறத்திலிருந்து இடப்புறமா வர வர உயர்ந்து கொண்டே வருது. இந்த இடப்புறத்திலிருந்து வலப்புறம் செல்ல 10இன் அடுக்காக குறைஞ்சு கொண்டே வருது. கோழையும் முட்டாளுமே இது என் விதி என்பான். ஆற்றல் மிக்கவனோ என் விதியை நானே வகுப்பேன் என்று கூறுவான். சுவாமி விவேகானந்தர்.